இந்த ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா நெருப்பு ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கோபக்காரங்களாக தான் இருப்பாங்க. பேச்சிலையும் செயலையும் மற்றவங்கள தெறிக்க விட்டுருவாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. பெரும்பாலும் இந்த ராசி பொறுத்த வரைக்குமே உடல்ல தலையை குறிக்கக்கூடிய ராசி. எப்போதுமே ஒரு பிரகாசமான முகாமைப்பு கொண்டவங்க. கண்கள் ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கும். வாய் பார்த்தீங்கன்னா எப்போதும் யார்ட்டையாவது பேசிக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா பிறப்பிலேயே நல்லவர்கள்னு இவங்க சொல்லலாம். மக்கள் மேல, குழந்தை மேல, குடும்பத்து மேல அதிக அன்பும் பாசம் கொண்டவங்களா இருப்பாங்க. எல்லா இடத்துலயும் ஒரு முதலாளியா வரக்கூடிய யோகமும் தலைமை பண்போடு செயல்படக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். சரியான நீதிமான்னு சொல்லலாம். ஏன்னா நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இயல்புலேயே எல்லாத்த விட முதன்மை வரணுங்கிற ஒரு எண்ணம் உங்கள்கிட்ட இருக்கணும். கோபக்காரங்களா இருந்தாலும் அநீதிக்கு எதிராக செயல்பட மாட்டாங்க. எங்கேயுமே யாருமே சார்ந்திருக்கவும் மாட்டாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க பலருக்கும் உதவி செய்யக்கூடிய அமைப்பு பெற்றிருப்பாங்க. உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இவங்களை பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுடைய உதவிங்கிறது கிடைக்காது. அது இவங்களுக்கு தேவையும் படாது. தன்னுடைய சொந்த உழைப்பாலேயே முன்னுக்கு வரக்கூடிய ராசிங்கிறது இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா மேச ராசி அன்பர்கள் தாங்க. செய்யற செயலில் துடிப்பும் வேகம் மிக்கவங்களா இருக்கக்கூடியவங்க. தப்பி தவறு யாருக்கும் துரோகம் இழைக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த தை மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேஷராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. இனி சூரியனுடைய நிலை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு ஒன்பது பத்துக்கு இடத்துக்கு வரக்கூடிய நேரங்கிறது வரவுங்கிறது சிறப்பாக இருக்கும். ஆனால் வரவுக்கு மேலே செலவுங்கிறது இந்த நேரம் இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் கடுமையான உழைப்பு நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சிங்கிறது வியாபார ரீதியாக உங்களுக்கு சிறப்பான சூழ்நிலை. ஆனால் ஆரம்பத்தில் மந்தங்கிறது இல்லாமல் இருக்காது. சில நேரம் முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி கையில் பணம் இல்லாமல் தடுமாறக்கூடிய சூழ்நிலை தான். பலருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. நண்பர்கள் வகையிலுமே உதவி கிடைக்கும். இதனால ஒரு அளவில் ஒரு தேக்கமான சூழ்நிலை உண்டாகும். செவ்வாயோட நிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத வகையில வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஆரம்பத்துல பல தடங்கள் இருந்தாலுமே காரிய அனுகூலம் உண்டாகும். குருவோடைய நிலை பொறுத்த வரைக்குமே மங்கள நிகழ்வுகள் வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால சுப செலவுங்கிறது இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் இதனால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கிறாங்க. குடும்பத்துல முதல்ல குழப்பமா இருக்கும். பின்னாடி மன கஷ்டம் எல்லாமே நீங்கும். நல்ல மாற்றம் உண்டாகும். நீண்ட நாள் நெடிய நாள் ஆசை எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாகன யோகம் சிறப்பா இருக்கும். ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால எல்லாருடைய ஆலோசனையாலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். உடல் ரீதியாக ஏற்பட்டிருந்த பல கஷ்டம் நீங்கன்னே சொல்லலாம். போட்டிகள் எல்லாமே எளிதாக வென்று நல்ல மாற்றத்தை உணரக்கூடிய அமைப்புங்கிறது எந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது.
அரசாங்க ரீதியாக பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன், தன லாபம் கிடைக்கும். காரியங்களில் அனுகூலமான பலன் தான். மனசுலையும் சரி உடல்லையும் சரி ஒரு பலம் அதிகரிக்கிறதால உங்களால் நல்ல நிலைமைக்கு ஒரு பொருளாதாரத்தை கொண்டு வர முடியும். தொடர்ந்து தன குடும்ப அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே திருப்ப உங்களுக்கு கடன் வாய்ப்புகள், பணத்தை கொடுத்த பணம் எல்லாமே திரும்ப கிடைக்கும். புதன் பாக்கியாதிபதி சார்ந்து இருக்கிறதால எதிர்கால திட்டம் எல்லாமே சிறப்பான முறையில செயல்படுத்துவீங்க. பயணம் இந்த நேரம் உங்களுக்கு இருக்கும். பயணத்தால பலன் நிச்சயமா உண்டு. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் ஏற்படும். நல்ல காலமா இந்த காலம் உங்களுக்கு அமையும். ரொம்ப முக்கியமா கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது சிறப்பான காலம். அதே சமயத்துல செவ்வாய் சனி பார்வை இணைஞ்சிருக்கிறது கொஞ்சம் சிறப்பான விஷயம் இல்லை. தந்தையோட கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் ஒரு பக்கம், செலவு இன்னொரு பக்கம் இருக்கும். ஆரோக்கியத்துல பொறுத்த வரைக்குமே குறைபாடு இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. பிள்ளைகளுடைய நிலையில கவனம் செலுத்த பாருங்க. முடிஞ்சா சனிக்கிழமை நாட்கள்ல பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல சூரிய பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மேஷராசின்னு சொன்னாலே செவ்வாய் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால செவ்வாய்க்கு பொறுத்த வரைக்கும் நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கந்தவேல் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். எந்த அளவுக்கு நீங்க முயற்சி கொடுக்க தயார் இருக்கிறீங்களோ ஒளிமயமான எதிர்காலம் நிச்சயமா அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து செவ்வாயோட நிலையை பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். எதிர்பார்க்கக்கூடிய காரியம் எல்லாமே திடீர் திடீர்னு தான் முடிவாகும். தடைப்பட்ட காரியம் எல்லாமே தன்னால நடைபெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசா செய்யக்கூடிய முயற்சி வெற்றியடையும். பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. இது வரைக்குமே மனசுல பல கசப்பான அனுபவம், உறவினர் வகையில, நண்பர்கள் வகையில, நெருங்கி பழகுன நண்பர்கள் கூட நம்பியிருக்க முடியாது. பல துரோகங்கள் உங்களுக்கு செஞ்சிருப்பாங்க. அந்த கசப்பான அனுபவம் எல்லாமே மாறப்போகுது. பயணம் இந்த நேரம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். பயணங்களால பலன் உண்டு. வெளிநாட்டில இருந்து கூட ஆதாயம் தரக்கூடிய தகவல் கிடைக்குன்னு சொல்லலாம். சனி பகவானால ஒரு வகையில உங்களுக்கு பல சிரமம் இருந்தாலுமே லாபம் நிச்சயமா உண்டு. அவரோட சுக்கிரன் இருக்கிறதால பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்கும். புதன் பகவானாலையும் தனலாபம் நிச்சயம் உண்டுன்னு சொல்லலாம். சூரியனுடைய சந்திரனுடைய சேர்க்கை பொறுத்த வரைக்குமே பெற்றவங்க வழியில ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நல்ல பொறுப்பு கிடைக்கும். விடா முயற்சி உன்னை மூலதனமா கொண்டு வந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம்னு சொல்லலாம். தொடர்ந்து தொட்ட காரியம் உங்களுக்கு அனுகூலமான பலன் தான். அனுகூலமான பலனை பெறணும்னா மேலுமே நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், குலதெய்வ கோவில்ல பிரார்த்தனை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. முன்னோர் வழிபாடு சரியா செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது கிடைக்குன்னு சொல்லலாம். தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்க போறீங்க. அந்த முயற்சிக்கு உண்டான கடன் உதவி உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். திருமண வயசடைஞ்ச பிள்ளைங்களுக்கு இந்த நேரம் கல்யாண முயற்சி கைகூடி வரும். சுப செய்தி கிடைக்கும். பாக பிரிவின மாதிரியான விஷயம் சுமூகமா முடியும்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து வித்துட்டு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இந்த நேரத்துல ஏற்பட்டிருக்குது. வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை அமையும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய வசதி இந்த நேரத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பங்காளி பகை மாறக்கூடிய நேரம். விலகி போன உறவினர்கள் விரும்பி வந்து சேர போறாங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி எடுப்பீங்க.
படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்குமே கூடுதல் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல வேலையும் கை நிறைய சம்பளமும் கிடைக்கும். வீடு மாற்றம், இடம் மாற்றம் மாதிரி ஏற்படலாம். சுப விரைய செலவு அதிகம் பண்ணீங்கன்னா இந்த நேரம் பரவாயில்ல. பொறுப்பு பதவி எல்லாமே தேடி வரும். தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சம்பளம் உயரக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்பட்டிருக்குது. வரன் எல்லாமே வாசல் வரைக்கும் வந்து திரும்ப போகக்கூடிய நிலையில இருந்தவங்களுக்கு கூட எதையுமே சிந்தித்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகும். அது மட்டும் இல்லாம கை நழுவி போன பல வாய்ப்பு ஏற்படும். வேலையில ஏற்பட்டிருந்த வீண் பழி எல்லாமே நீங்கும். தைரியம், தன்னம்பிக்கை மட்டும் இல்லாம தெய்வ நம்பிக்கை சேர்ந்திருந்துட்டா சிறப்பான வாழ்க்கைங்கிறது நிச்சயமா மேஷராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிப்பீங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. கடந்த சில காலமா பல விஷயங்களை நெருக்கடி இருக்கலாம், அது கொஞ்சம் நீங்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பூர்த்தி ஆகணும்னா கொஞ்சம் கூடுதலான உழைப்பு கொடுக்க வேண்டியதா இருக்கும். தொழில ஏற்பட்ட நெருக்கடிங்கிறது இனி நீங்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க உங்ககிட்ட சரணடைவாங்க. வழக்கு மாதிரியான விஷயங்களை ஆரம்பத்துல பல குழப்பம் இருந்தாலுமே இறுதியில சாதகம்தான். ராசி அதிபதி வக்கரம் அடைஞ்சிருக்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும், குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகும், உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலகும், வரவு அதிகரிக்கும், தொழில ஏற்பட்டிருந்த தடை நீங்கும். புதுசா தொழில் வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த நேரம் சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். கேட்ட இடங்கள்ல புதிய தொழில் வாய்ப்புக்கு கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒருவருடைய உண்மையான முகத்தை வெளிப்படுத்தக்கூடிய காலமா அமைஞ்சிருக்கிறதால எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருங்க. பேச்சுல நிதானமா இருந்துட்டு வந்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு செய்யற செயல்களில் ஒரு துணிவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இயல்பாவே நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தவங்க தான் செய்வீங்க. இந்த நேரத்துல கொஞ்சம் பொறுமையா இருங்க. எதுலையுமே ஒரு கட்டுப்பாடு அவசியம்னு சொல்லலாம். நீங்க நினைச்ச வேலையை நல்லபடியா முடிக்கணும்னா ஆரம்பத்திலே திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. சனி பகவான் ஆட்சி வரக்கூடிய காலமா இருக்கிறதால தொழிலா இருக்கட்டும், பார்த்துட்டு வர உத்தியோகமா இருக்கட்டும், நெருக்கடிங்கிறது இல்லாம இருக்காது. ஆனா இந்த நேரத்துல கொஞ்சம் முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பூர்த்தி ஆகும். வேலையில புதிய பொறுப்பு கிடைக்கும். கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படலாம். தொடர்ந்து உற்பத்தி நிலை சிறப்பா இருக்குது, வருமானமும் சிறப்பா இருக்குது, புதிய பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. தம்பதிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். தெய்வ வேண்டுதல் இருந்தா நிறைவேற்றிட்டு வர பாருங்க. குடும்பத்தோட கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது இன்னுமே சிறப்பான பலன். சொத்து சேர்க்கை இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பா இருக்குது. பழைய வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஒரு சிலர் வேலையிலிருந்து விலகி சொந்தமா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க கண்ட கனவு நனவாகும். எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதன் பகவான் சாதகமா இருக்கிறதால தெளிவா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க. புதிய முயற்சி கைக்கூடி வரும்னு சொல்லலாம். அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்துல இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்பட இருக்குது.
கார்த்திகை ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு முன்னாடி இருந்த நெருக்கடி எல்லாமே இனி இல்லை, படிப்படியாக நீங்கும், மனக்குழப்பம் நீங்கும். தைரியமாக செயல்படுங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்க கிட்ட இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் உடல் நலனில் கவனமாக இருக்க பாருங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல ஆர்வமாக இருந்தாலுமே கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. நினைச்ச வேலை என்னவோ உங்களுக்கு நடக்கும். செஞ்சுட்டு வர தொழிலையும் தடங்கிறது நீங்குது. புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு நீங்கள் கண்ட கனவு நனவாகும். கடன் தொல்லை படிப்படியாக குறையும். ஒரு சிலருக்கு புதுசாக வீடு சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வியாபாரிகளுக்குமே புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கலைஞர்களுடைய நிலையிலும் நல்ல முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு விளைச்சலுங்கிறது இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக எடுத்துக்கிட்ட கையில தான் இருக்குது. அரசியல் துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்பு கிடைக்கும். உழைப்புக்கேற்ற பலன், முயற்சிக்கேற்ற பலன் நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லலாம். வேலை பார்க்குற இடத்துல ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும், செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனையுமே நல்ல முடிவுக்கு வரும். பெரியவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். ஆதரவு சிறப்பாக இருக்கிறதால மனசுல தெம்பு அதிகமாக இருக்கும். இதனால தெளிவான முடிவு எடுப்பீங்க. இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த நெருக்கடிங்கிறது நீங்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். மொத்தத்துல மேஷராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே கூடுதலான முயற்சியும் உழைப்பும் கொடுக்க தயங்காதீங்க. கொஞ்சம் சுப விரைய செலவு இந்த நேரத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சேமிப்பை அதிகப்படுத்துங்க, செலவை கட்டுப்படுத்துங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அதிகாலையில சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வரதும் மேலும் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.